பூமியனைத்தும் அதன் மகிமையினால் நிறைந்திருக்கிறது. பூமி தரும் பலனால் மனித வர்க்கம் திருப்தியாகிறது. இறைவன் படைத்த பூமி என்றுமே நம்மை போஷிக்க தவறியதில்லை. மனிதனின் கரத்தின் கிரியைகளை இறைவன் எப்பொழுதும் ஆசீர்வதிப்பார். கதிரவனின் பேரொளியும் கமக்காரனின் வியர்வை துளியும் மண்ணை வளமாக்கி வரப்பின் உயர்வில் நீரின் செழிப்பில் குடி உயர்ந்து வாழ்வு செழிக்கும். நன்றி செலுத்தும் இந்நன்னாளில் கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார்.